Chinatown Mariamman கோவிலில் சதசண்டி யாகம் நடைபெற்று வருது. ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலைல ஆறரை மணிக்கு யாகம் தொடங்குகிறது. இறுதி நாள் ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெற யாகத்தில் எழுநூறு மந்திரங்கள் கூறி அம்மனுக்கு பக்தர்கள் தங்கள் கைகளால் சந்தனக்குட அபிஷேகமும் கலசம் ஆலயம் வலம் வர்றதும் அதன் பிறகு கலச அபிஷேகமும் மாரியம்மன் பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுக்கவும் இருக்காங்க. இதனை தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு மாரியம்மன் தங்க ரதத்துல ஊர்வலமா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. எப்பவுமே சதசண்டி யாகம் நடைபெற்றதுன்னா மழை வரும் அப்படின்றது ஐதீகம். அது இன்னமுமே மாரியம்மன் கோவில சதசண்டி யாகம் முடிஞ்ச உடனே மழை பெய்து வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால நீங்களும் உங்க குடும்பத்தோட வந்து சண்டியாகத்துல கலந்துக்கிட்டு அம்மன் அருள் பெறுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.